மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
POK எனப்படும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பயங்கரவாதிகளின் கூடாரமாக உள்ளது. இங்கு 40க்கும் மேற்பட்ட பயங்கரவாத முகாம்கள் செயல்பட்டு வருகின்றன. இதில் பயிற்சி பெறும் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் காஷ்மீர் எல்லைக்குள் ஊடுருவி அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பயங்கரவாதிகளின் புகலிடம் என இந்தியாவிற்கான இஸ்ரேல் தூதர் ரூவன் அசார் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை 2023 அக்டோபர் 7ல் நடந்த இஸ்ரேல் மீதான ஹமாஸ் தாக்குதலுடன் ஒப்பிட்டு கருத்து தெரிவித்துள்ளார். பகல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகளால் சுற்றுலா பயணியர் கொடூரமாக கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலில் 1400க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைமையிலான தாக்குதலுக்கு நிகரானது காஷ்மீர் தாக்குதல். பாகிஸ்தான் மற்றும் ஹமாஸ் பயங்கரவாதிகளின் காட்டுமிராண்டித்தனமான செயல்களில் பொதுமக்களை குறிவைப்பதிலும் மத ரீதியாக எச்சரிக்கை செய்வதிலும் ஒற்றுமைகள் உள்ளன. பயங்கரவாதிகள் அனைத்து மட்டங்களிலும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகின்றனர். தங்கள் செய்கையை ஒருவருக்கொருவர் நகலெடுக்க முயற்சிக்கின்றனர். அவர்களை தோற்கடிக்க உளவுத்துறை அமைப்புகள் ஒன்றிணைய வேண்டும். பகல்காம் தாக்குதலுக்கும் இஸ்ரேல் தாக்குதலுக்கும் இடையே ஒற்றுமைகள் உள்ளன. காஷ்மீரில் அப்பாவி சுற்றுலா பயணியர் பகல்காமில் தங்கள் விடுமுறையை அனுபவித்துக் கொண்டிருந்தனர். அதேபோல இஸ்ரேலில் தாக்குதல் நடந்தபோது மக்கள் இசை விழாவை கொண்டாடிக் கொண்டிருந்தனர். பகல்காம் தாக்குதல் நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன் ஹமாஸ் தலைவர்கள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கு வந்துள்ளனர். அங்கு அவர்கள் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதிகளை சந்தித்துள்ளனர் என இந்தியாவிற்கான இஸ்ரேல் தூதர் கூறினார். இது சின்ன உதாரணம் மட்டுமே. இதேபோல பல்வேறு சர்வதேச தீவிரவாதிகளின் கூடாரமாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் உள்ளது. இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாத செயல்களுக்கு இப்பகுதியை பாகிஸ்தான் ஆசியுடன் பயங்கரவாதிகள் பயன்படுத்தி வருகின்றனர். இதற்கு மூல காரணம் 1966இல் நடந்த ஒரு சம்பவமாகும். பிர்பஞ்சால் மலைத்தொடரில் அமைந்துள்ள ஹாஜி பிர் கணவாய் பயங்கரவாதிகளின் நுழைவு வாயிலாக உள்ளது. இது ஜம்மு காஷ்மீரில் உள்ள பூஞ்ச் பகுதியை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ராவல்கோட்டுடன் இணைக்கிறது. 8652 அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த கணவாய் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பள்ளத்தாக்கை நோக்கி செல்கிறது. காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு முக்கிய ஊடுருவல் பாதைகளில் ஒன்றாக இது செயல்படுகிறது. இது பூஞ்ச் மற்றும் யூரி இடையிலான சாலை தூரத்தை 282 கிலோமீட்டரிலிருந்து 56 கிலோமீட்டராக குறைக்கிறது. கடந்த 1965 போரின் போது ஹாஜிபீர் கணவாயை இந்தியா கைப்பற்றியது. 1966 ஜனவரியில் தாஷ்கண்ட் ஒப்பந்தத்தின்படி இந்த கணவாய் பாகிஸ்தானிடம் திரும்ப ஒப்படைக்கப்பட்டது.
ஹாஜி பீர் கணவாய் ஒரு சர்ச்சைக்குரிய இடமாகவும் இரு நாடுகள் இடையே எப்போதும் மோதலுக்கான முக்கிய ஆதாரமாகவும் உள்ளது. நமது நாட்டுக்கு எதிராக பயங்கரவாதிகள் பயன்படுத்தும் நமது எஞ்சிய அந்த துண்டு நிலத்தை அழித்து ஒழித்து பயங்கரவாதத்துக்கு முடிவு கட்டுவோம் என பிரதமர் மோடி சூளுரைத்துள்ளார். கடந்த 60 ஆண்டுகளுக்கு முன் அப்போதைய ஆட்சியாளர்கள் செய்த வரலாற்று பிழைக்கு பிராயச்சித்தமாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவுடன் சேர்க்க பல்வேறு அமைப்பினரும் வலியுறுத்தி வருகின்றனர். பாஜக ஆட்சிக்கு வந்தால் முக்கிய அஜெண்டாவாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மீதான நடவடிக்கை இருக்கும் என முந்தைய காலங்களில் உறுதி கூறப்பட்டு வந்தது. அதற்கான நாள் நெருங்கிவிட்டது கண்கூடாக தெரிகிறது என அரசியல் நிபுணர்கள் சொல்கின்றனர்.